நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? இன்றைய கேள்வி சார், வறுமை நீங்கிறதுக்கு நம்ம வந்து குபேரரையும் லக்ஷ்மியும் வழிபட்டு செல்வத்தை வாங்குறோம் இல்லையா? அப்போ வறுமை நீங்கணும் அப்படின்னா குபேர வழிபாடு செய்யணும். குபேர குஞ்சம்னு சொல்றாங்கல்ல, குபேர குஞ்சம்னா என்ன? அதை நம்ம வீட்டு பூஜை அறையில எப்படி வைக்கலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்க சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நம்ம வீட்டில் வறுமை நீங்கணும், மகிழ்ச்சியும் நிம்மதியும் எப்பவுமே கிடைத்திடும். எல்லாருக்குமே இது வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஒரு அஞ்சு பொருட்கள் இருந்துருச்சுன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிம்மதியும் இருக்கும். என்ன பண்ணணும்? அன்னபூர்ணியின் அம்சமான அரிசி, குபேர குஞ்சம் அல்லது மகாலட்சுமி குஞ்சம்னு சொல்லக்கூடிய அரிசி படி, அதுதான் குஞ்சம். இந்த அரிசி படியில் நாமம் போட்டு ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி வெள்ளியிலோ அல்லது வெண்கலம் பித்தளையிலோ கிடைக்கும். இதை வாங்கிக்கணும். இப்படி நாமம் சங்கு சக்கரம் இருக்கக்கூடிய அந்த அரிசி படி ரொம்ப விசேஷமானது. இது மகாலட்சுமியின் அம்சமானது. அப்போ அரிசி படி வேணும், அரிசி வேணும். அடுத்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு சோழி, சோழி சோழி இருக்கு இல்லையா, அந்த சோழி அஞ்சு, இது மகாலட்சுமியோட அம்சம். கடல்லிருந்து கிடைக்கக்கூடியது எல்லாமே மகாலட்சுமியோடது. கோமதி சக்கரம் அஞ்சு, அஞ்சு சோழி, அஞ்சு கோமதி சக்கரம். சிவப்பு குன்றுமணின்னு ஒன்று கிடைக்கும். குன்றுமணியில் மூணு வகை இருக்குங்க, வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது, சிவப்பு இருக்குது. இந்த சிவப்பு குன்றின் மணி இது அஞ்சு. தாமரை மணி மாலை கிடைக்குது எல்லா இடத்துலையும், கிரி ட்ரேடிங்லேயோ எந்த பூஜா பொருட்கள் விற்கக்கூடிய இடத்துல போனீங்கன்னா தாமரை மணி மாலை ஒன்று சின்னதாக. ஐந்து ரூபாய் காசு, ஐந்து ரூபாய் காசு, கொஞ்சம் வாசனையான பூக்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஒரு பித்தளை தட்டு, உங்கள் வீட்டில் சௌரியம் இருந்தால் வெள்ளித்தட்டு. இதில் முதல் மூணு பிடி அரிசி போடுங்க. மூணு பிடி அரிசி அரிசி அந்த தட்டில் தட்டில் போடுங்க. போட்டு அதுக்கு மேலே இந்த அரிசி படியை வைங்க. அதுதான் குபேர குஞ்சம், அதுக்கு பேர் மகாலட்சுமி குஞ்சம். அதை வைங்க. வச்சுட்டு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி அரிசி அதில் போட்டு முதல்ல இதில் அந்த அரிசி படியில் போட்டுட்டு அஞ்சு சோழியை உள்ளே போடுங்க. சோழியை போட்டுட்டு திருப்பியும் ரெண்டு பிடி அரிசி அதுக்கு மேலே போடுங்க.
அதுக்கப்புறம் அஞ்சு கோமதி சக்கரத்தை போடுங்க. திருப்பியும் ரெண்டு படி அரிசி போடுங்க. அப்புறம் அந்த அஞ்சு குன்றின் மணி, சிவப்பு குன்றின் மணி அதை போடணும். திருப்பியும் அஞ் ரெண்டு படி அரிசி போடணும். அடுத்தது தாமரை மணி மாலை சின்னதாக வாங்கி வச்சுருக்கீங்களா, அதை உள்ளே போட்டு அதுக்கு மேலே திருப்பியும் ரெண்டு படி அரிசியை போட்டு அதுக்கு மேலே காயன் வச்சு அதுக்கு மேலே ஒரு ரெண்டு படி அரிசியை போட்டுட்டு வாசனை மலர்கள் அதை மேலே வச்சு மகாலட்சுமியை ஸ்தோத்ரித்து மகாலட்சுமியும் குபேரனையும் ஒரு சேர வழிபட தொடர்ந்து பண்ணணும். இந்த இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வர ரொம்ப வறுமை நிலையில் இருக்கும் அப்படின்னா இந்த வறுமை நிலை நீங்கி நமக்கு மெதுவாக பணம் சேரும். எல்லாருக்கும் உடனே கோடீஸ்வரன் ஆயிடுவனீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு நான் எந்த பரிகாரமுமே சொல்லலை. நம்ம இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நம்ம ஒரு அடுத்த நிலைக்கு நம்ம போகணும் இல்லையா? அதனால் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். பண்ணி நமக்கு அதனால் ஒரு நல்லது நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷம் தானே. அதனால் இதை பண்ணி பாருங்கள், உங்களுடைய வறுமை நிலை நீங்கி ஒரு அடுத்த நிலைக்கு இது கொண்டு போகும். ஏன்னா அரிசி படியே நம்ம மகாலட்சுமியாக தான் வணங்குறோம். மகாலட்சுமியினோட அருள் உங்களுக்கு எல்லாம் இந்த எப்படி இந்த படி நிறைவாகுதோ அது மாதிரி உங்களுடைய வாழ்விலும் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
லக்ஷ்மி தேவியின் அம்சமான படியும் குபேரருடைய அம்சமா கருதக்கூடிய படியும் குபேர குஞ்சம் வைக்கும் முறையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு பயனுள்ள தகவல். ஏன்னா செல்வம் செல்வாக்குக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? ரொம்ப ஒரு அருமையான வழிபாட்டு முறை சொன்னீங்க. நன்றிகள் சார். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் ரீதியாகவும் பரிகாரம் ரீதியாகவும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலையும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. இந்த சேனலை மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.